ஒரு பயங்கரமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷோட ரொம்ப மோசமான குணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருதுன்னே சொல்லலாம். அஞ்சலி எக்ஸாம்க்காக அவங்க அம்மா வீட்டில இருந்து போக போறேன்னு சொன்னதை கேட்ட மகேஷ் ரொம்பவே அப்செட்ல இருப்பாரு. எப்படியோ அஞ்சலியை பேசி சமாளிச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போக விடாம பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா எக்ஸாம்க்கு டெய்லி காலேஜுக்கு அவரே வந்து அஞ்சலியை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்லாம அந்த எக்ஸாம் டைம் த்ரீ ஹவர்ஸும் வெளியவே வெயிட் பண்ணி எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலியை கூட்டிட்டு போறாரு. அஞ்சலியை ரொம்பவே வந்து அவர் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அஞ்சலி பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வாட்ச் பண்றாரு. அப்படி அஞ்சலி கவினை பத்தி விசாரிக்கிறதுக்காக கவினோட ஃப்ரெண்டு கிட்ட கவினை பத்தி கேட்டிருப்பாங்க. அவங்களும் வந்து நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேறான் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக தான் பேசியிருப்பாங்க. இதை கவனிச்ச மகேஷ், இவன் யாரு நம்ம அஞ்சலி கிட்ட வந்து பேசுறான் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அவரு சரியான சமயம் பார்த்து அந்த பையன் கீழே நின்றுட்டு இருக்கும்போது இவர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போயிட்டு மேலே இருந்த ஃப்ளவர் பாட்டை அப்படியே வந்து அந்த பையன் தலையில விழுற மாதிரி போட்டு தள்ளி விடுறாரு. தள்ளி விட்டதுமே ஸ்ட்ரெயிட்டா அந்த பையன் தலைமையில விழுந்து தலையில அந்த பையனுக்கு பயங்கரமா அடிபட்டுருது. ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு அப்படியே கீழே விழ அஞ்சலி இதை பார்த்து பதறி போய் ஓடி போறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி கவின் வந்து காலையே எடுக்க மாட்றாங்க அப்படின்னு கவினுக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. இந்த வாய்ஸ் மெசேஜை கவினோட அம்மா வந்து கேட்குறாங்க. அவளும் நம்ம கவின் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரி அந்த வாய்ஸ் மெசேஜை கவின் கேட்கட்டும் அப்படின்னு கான்ஷியஸ் இல்லாத கவினுக்கு காது கிட்ட எடுத்துகிட்டு போய் அந்த வாய்ஸ் மெசேஜை வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே கவினுக்கு கான்ஷியஸ் வந்துடுது. இதனால அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.